நாவல் படித்ததே கிடையாது. நம்ம கதையே பெருசாக இருக்கும், பிறகு மற்றவங்க கதை எதுக்குன்னு நினச்ச நேரத்தில் கனமான சரித்திர நூல்கள், உடையும் இந்தியா போன்ற எப்படி இந்தியா உடைஞ்சது மன வேதனையாக படிக்கிறது, ரஷ்ய புரட்சி. மனம் வந்து அதை வேகமாக ஓடலைன்னா உடம்பு அது வேகமாக ஓட வைக்காது. பனிரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் நேரம் என் கையில். ஆறை தாண்டிச்சுன்னா நேரம் மக்கள் கையில், நிர்வாகிகள் கையில், கட்சி கையில். Namma Doctor நேயர்களுக்கு வணக்கம். மனதையும் ஆரோக்கியமாக வைத்து உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது எப்படின்னு ஒரு சின்ன கருத்து பரிமாற்றம். ஃபிட்னஸ்க்கு வந்து பாடி ஃபிட்னஸும் வேணும், மைண்ட் ஃபிட்னஸும் வேணும். மனம் வந்து அதை வேகமாக ஓடலைன்னா உடம்பு அது வேகமாக ஓட வைக்காது. அதனால அதே நேரத்தில் மனம் ஆசைப்படுறதை உடம்பு செய்ய வைக்கிறதுக்காக அதற்கான எண்ணமும் இருக்கணும். நான் அதிகாலை நான்கரை மணிக்கே எழுந்துருவேன். எழுந்த உடனே யோகா செய்கின்ற பழக்கம் எனக்கு இருக்கு. ஏறக்குறைய ஒரு மணி நேரம் யோகா செய்வேன், அரை மணி நேரம் நடைபயிற்சி. நான் எல்லாத்தையும் சொல்லிக்கொள்வது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபத்தி ரெண்டு மணி நேரம் கூட நீங்கள் மற்றவர்களுக்காக செலவு செய்யுங்க. இந்த இரண்டு மணி நேரமாவது காலையில் ஒன்றா ரெண்டு மணி நேரம் பயன்படுத்தினா பரவாயில்ல, இல்லை காலையில் ஒரு மணி சாயந்தரம் ஒரு மணி பயன்படுத்தினா பரவாயில்ல. இல்லை முடியல, காலையில் ஒரு அரை மணி நேரம், மத்தியானம் சாப்பிட்றதுக்கு முன்னால் ஒரு அரை மணி நேரம், சாயந்தரம் ஒரு அரை மணி நேரம், இல்லைன்னா நைட்டு அரை மணி நேரம். இவ்வளவு செலவு பண்ண முடியாதவங்க கூட அரை மணி நேரம் கூட மொத்தமாக அரை மணி நேரம் ஒரு நாளைக்கு கூட செலவு பண்ணால் நல்லதுன்னு நினைக்கிறேன். நான் ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணுறேன் சில நாட்கள், சில நாட்கள் முடியறதில்ல. ஆக நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு உடம்ப வந்து வளைக்கிறோமோ அதே மாதிரி வளைந்து கொடுக்கின்ற தன்மையும் நம்மளோட உடம்புல வரும். எவ்வளவுக்கு எவ்வளவோ தீவிரமாக உழைக்கிறோமோ அதே மாதிரி தீவிரமாக உழைக்கும் தன்மையும் நமக்கு அதிகமாக வரும். அதான் சொல்ல, you cannot gain without pain அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? You have to sweat it out. அது எந்த வேர்வைக்கும் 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 இல்லை, வெற்றி வேர்வைக்கும் வருது. அதனால வேர்வை இல்லாமல் வெற்றி இல்லை. இதெல்லாம் நம்ம திங்க் பண்ணிக்கணும். எந்த உடற்பயிற்சியுமே வீண் கிடையாது. எந்த ஏதாவது உடல் ஒரு உடற்பயிற்சியில் உடம்புல ஏதாவது ஒரு உறுப்பு பலன் அடைந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அந்த பயிற்சியை ரெண்டு மூணு விதத்தில் நம்ம, ஒன்று கன்சிஸ்டன்சி, இன்னைக்கு பண்ணுறேன் நாளைக்கு பண்ணுறேன் இல்லைன்னா இடையில பண்ணுறேன் எல்லாம் ஒரு நாளைக்கு குறிப்பிட்ட நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கிட்டா நல்லது. குறிப்பிட்ட தேர்ந்தெடுத்து நம்மளோட வேலையினால தேர்ந்தெடுக்க முடியலன்னா வேற வேற நேரமாக இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட நேரத்தை பண்ணிக்கிறது நல்லது. உதாரணத்துக்கு இப்போ ஏன் நான் நாலரை மணியை தேர்ந்தெடுக்கிறேன்னா அந்த நேரம் தான் எங்களை டிஸ்டர்ப் ஆகும். ஆறு மணிக்கு கூட டிஸ்டர்பன்ஸ் ஆரம்பிச்சிடும், ஃபோன் வந்துடும், அது வந்து. அப்போ நம்ம நாம கன்சிஸ்டண்ட்டாக தொடரா தொடர் முயற்சியாக ஒரு நேரத்தை தேர்ந்தெடுக்கணும். அந்த நாலரை மணியை தேர்ந்தெடுத்தா மிக அதிகாலை தான் அது. ஆனால் அந்த நேரம் தேர்ந்தெடுத்தனால தான் நான் என்னால் செய்ய முடியுது. ஆறு ஏழு மணினா ஆறு ஏழு மணி என் கையில் இல்லை.
ஆறு மணி வரைக்கும் நேரம் என் கையில். பன்னிரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் நேரம் என் கையில். ஆறை தாண்டிடுச்சுன்னா நேரம் மக்கள் கையில், நிர்வாகிகள் கையில், கட்சி கையில். ஆறு மணிக்கு தொலைபேசியில் கூப்பிடுவாங்க. அதனால தான் நான் நாலரை டு ஆறை தேர்ந்தெடுத்தேன். அதே மாதிரி படிக்கிறதுக்கு நைட்டு பதினோரு மணிக்கு பன்னெண்டு தேர்ந்தெடுக்கிறது காரணம், அப்பவும் நம்ம வந்து தேடப்படாத ஒரு நேரம், அதையும் தாண்டி வரும். ஆனால் கூட ஆக நேர நிர்ணயம், குறிப்பிட்ட நேரம், குறிப்பிட்ட நாட்கள், இடையில சோர்வில்லாத தன்மை, எந்த நடவடிக்கை எடுக்க நிறைய சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா நம்மளால செய்ய முடியாது. நிறைய நேரம் என்ன பண்ணால் காலைல காஃபி குடிச்சிட்டேன் என்னால் செய்ய முடியாது, திடீர்னு டிஃபன் சாப்பிட்டேனே செய்ய முடியாது. ஆக அந்த ஒழுக்கம், பழக்க வழக்கம்னு சொல்கிறத வழக்க வழக்கம் ஒழுக்கம்னு நான் சேர்ந்து சொல்லுவேன். யோகால எல்லா பயிற்சியுமே எடுப்பேன்.
ம்.
வஜ்ராசனத்தில் ஆரம்பித்து எல்லாமே, பத்மாசனம், பத்மாசனம் மாத்திரம் இப்போ கொஞ்சம் இடையில என்னால் கொஞ்சம் வெயிட் போட்டதுனால கொஞ்சம் உட்கார்ந்து, பட் இப்போ ஓரளவுக்கு நான் வந்துட்டேன். சிரசாசனம் எல்லாமே பண்ணுவேன். அதே மாதிரி சைக்கிளிங்னு வரும்போது எக்ஸசைஸ் சைக்கிளிங் பண்ணுவேன்.
ம்.
ட்ரெட்மில் முதல் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் ட்ரெட்மில் வேணான்னு சொல்கிறாங்க, நான் ட்ரெட்மில் பண்ணுறேன். சாதாரணமாக ஒரு சா சாமானிய மக்கள் அதை பற்றி கவலைப்படாதவங்க மாதிரி நான் சாப்பிட மாட்டேன்.
ஓ.
எப்போவுமே நான் அடிக்கடி ஒன்று சொல்லுவேன், கரன்சிஸை என்றோம், கல கலோரிஸை என்றோமா, காசை பார்த்து பார்த்து செலவு பண்ணுறோம்.
ஆ.
ஆனால் சாப்பிட்றது க கலோரியை பார்க்காம சாப்பிட்றோம். காசை எப்படி பார்த்து பார்த்து செலவு பண்ணுறீங்களோ அப்படி கலோரியை பார்த்து தான் சாப்பிடணும். நான் சாப்பிட்டுட்டே இருப்பேன், அதுக்கு என் மைண்ட் ஒரு கால்குலேஷன் போடும். ஆ இப்போ வந்து கொஞ்சம் ஒரு ஒரு பவுல் ரைஸ் சாப்பிட்டுட்டீங்க, ஸோ இது ஒரு இரநூறு கலோரி. இப்போது கொஞ்சம் முட்டைக்கோஸ் சாப்பிட்றீங்க, ஸோ இது ஒரு முப்பது கலோரி அப்படின்னு மைண்டு சாப்பிட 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 மைண்டு வாங்க, ஓ நானூறு கலோரி ஆயிடுச்சு அப்போ கட் பண்ணு அப்படின்னு மைண்டு தோணிடும். அது சில நேரம் உள்ளே போய் கட் பண்ணுறது, சில நேரம் பிளேட்லேயே கட் பண்ணுறது. பிளேட்டில் வந்து இது ரைஸ் இருக்குது, இங்கே இட்லி இருக்குது, இங்கே வந்து சாம்பார், காய்கறி அப்படின்னா இதில் எல்லாமே கலோரியை கால்குலேட் பண்ணிட்டு நம்மளுக்கு வேண்டிய கலோரின்னு சாப்பிட்றது. இல்லைன்னா சாதத்தை கொஞ்சம் எடுத்துடுறது. கூட்டு வந்து அவிச்ச கூட்டு எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம், பொரிக்கிறதோ எண்ணெயில் ரொம்ப சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி சாம்பார் சாப்பிடலாம், ஏன்னா அது பருப்பு தான். ஸோ நம்மளோட இந்திய உணவு வகையிலேயே நமக்கு வந்து எல்லாமே இருக்குது. பேலன்ஸ் டயட், கார்போஹைட்ரேட் இருக்குது, ஃபேட் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, எல்லா மினரல்ஸும் இருக்குது.
ம்.
அதை ஒழுங்காக சாப்பிட்டாலே போதும். ஆனால் வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது, அரை வரி இருக்கும்போது சாப்பிடணும்.
Okay ma'am. Ma'am இப்போ
சிறுதானியங்கள் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்ற பழக்கம்.
ம்.
இன்னைக்கு கூட கேழ்வரகு கஞ்சி தான் சாப்பிட்டேன். இது மனம் ஒரு குரங்கு தான், தாவி தாவி போகின்றது.
நீங்கள்
அந்த காலத்தில் மனம் ஒரு குரங்குன்னாங்க. ஆனால் அந்த குரங்கை தட்டி உட்கார வச்சுருக்கேன் நான், அவ்வளோதான். அப்படி தாவிக்கிட்டே போச்சுன்னா நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால அந்த குரங்கை வந்து ஒரு தங்க கூட்டுக்குள்ளே போட்டு உள்ளே வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். மனதை அமைதிப்படுத்துறதுக்கு அடிக்கடி முயற்சி பண்ணிடுவேன் நான். அது வந்து அதுக்கு வந்து எனக்கு பிரயாணமும் பிர பிராணாயமும் மூச்சு பயிற்சி எனக்கு கபாலபதி எனக்கு பலன் தருது.
ம். தியானம். ஓகே. மூச்சு பயிற்சி. ஓ.
எப்போ வந்து மூச்சை அடக்கி உங்களால் இருக்க முடியுதோ அதே மாதிரி மனதையும் உங்களால் அடக்க முடியும். ஸோ அது ஒரு பயிற்சியாக நம்மளுக்கு. உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு படப்பட படப்படன்னு இருக்கும்போது நம்மளுக்கு மனசு வேலையே செய்யாது. ஆத்திரப்பட்ட அகண்ட பாத்திரத்தோட கை நுழையாதுன்றது நம்ம பழமொழி. இவ்வளோ பெரிய பாத்திரம் அகண்டம் வாயா இருந்தால் கூட பதட்டப்பட்டு உள்ளே போட்டிங்கன்னா போட முடியாது. அவ்வளோ பெரிய அகண்ட பாத்திரத்துல கை நுழையாதுன்னா அப்போ என்ன ஒரு பிரச்சனை நம்மளுக்கு வாழ்க்கையில். அதனால கடல் அலையில பார்க்கும்போது ஓர அலை அடிச்சுக்கிட்டே இருக்கும், அதனால கப்பல் போகும், நீந்தவும் முடியாது. நடுவில் அலை கிடையாது, ஆனால் கப்பல் போகலாம், நீந்தலாம், மீன்கள் அதிகமாக இருக்கும். அந்த நடுக்கடல் போல் இருக்க பழகி கொள்ள வேண்டும். மனதை அந்த அமைதியாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் ஆழமாகவும் இருக்கணும். அந்த மனநிலையை பெற்றுக்கொண்டதுனால தான் என்னால் எதையும் சமாளிக்க முடியும். கதை புத்தகம் மாத்திரம் படித்ததே கிடையாது, நாவல் படித்ததே கிடையாது. அதுவும் நான் மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போதும் சரி, பள்ளி இறுதி ஆண்டில் படிக்கும்போதும் சரி, அந்த வளர் பருவத்தில் நிறைய பேர் கதைகள் படிப்பாங்க, நாவல்ஸ் எடுத்து படிப்பாங்க. இங்கிலீஷ் புக்கு ஹிந்தி புக்குக்கு நடுவிலலாம் இங்கிலீஷ் புக் சயின்ஸ் புக்கு நடுவில் எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு நாவல் இருக்கும். எனக்கு நான் நாவல் படிக்கிற பழக்கம், நம்ம நம்ம கதையே பெருசாக இருக்கும், பிறகு மற்றவங்க கதை எதுக்குன்னு நினச்ச நேரத்தில் அந்த கதைகள் நான் படிக்கிறது இல்லை. அதனால திரைப்பதை திரைப்படங்களை பார்க்கல. அதை விட்டுட்டு கனமான சரித்திர நூல்கள், உடையும் இந்தியா போன்ற எப்படி இந்தியா உடைஞ்சது மன வேதனையாக படிக்கிறது, ரஷ்ய புரட்சி, அப்புறம் வந்து தென்னிந்தியர்களின் அடிமைத்தனம் அமெரிக்க நாட்டில், ஸ்ரீலங்கா பிரச்சனை, எல்லா வரலாறு நூல்களும் படிப்பேன். கவிதை நூல்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் கவிதை எனக்கு தானாக எழுதுகின்ற ஒரு திறமைன்னு சொல்லலாம், இயல்பு இருக்கு. இல்லை எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊரில் உள்ள முக்கியமான கோயிலுக்கு, ஆன்மீக தலத்துக்கு போயிடுவேன். உதாரணத்துக்கு மதுரைக்கு போனால் மீனாட்சி அம்மனை பார்க்காம வர மாட்டேன். திருநெல்வேலிக்கு போனால் இப்படி நெல்லையப்பரை பார்க்காம வர மாட்டேன். time இருந்ததுன்னா, time இல்லைன்னா அதுக்குன்னு ரொம்ப பண்ண மாட்டேன். என்னோட பணிகளில் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி பார்த்து கும்பிட்டுட்டு வர, வழிபட்டுட்டு வர பழக்கம் எனக்கு இருக்குது. பட் போகிற வழியில் இப்போ மதுரையிலேருந்து திருச்சியிலேருந்து மதுரை போயிட்டுருக்குன்னா ஸ்ரீரங்கம் போயிட்டு போயிடலாமா அப்படின்னு அது அந்த அது அது என்னோட பயண திட்டத்தில் எப்படியுமே இறைவனோட அந்த பக்தி வந்து எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து இயல்பாகவே வந்துருச்சு. சென்னையில் இருக்கும்போது எப்போவுமே அது வந்து விளையாட்டுக்கே நான் சொல்லுவேன், திங்கட்கிழமை ஆரம்பித்து இடையில ஞாயிற்றுக்கிழமை வெனஸ்டே மட்டும்தான் லீவ், மற்ற நாளெல்லாம் திங்கள் பிள்ளையாரில் ஆரம்பிப்பேன், சிவனை கும்பிடுவேன். செவ்வாய்க்கிழமை முருகன், புதன் மட்டும் எங்கேயும் போக மாட்டேன். வியாழக்கிழமை சாய்பாபா, அதே மாதிரி குரு பகவான், வெள்ளிக்கிழமை அம்மன், அதுக்கப்புறம் சனிக்கிழமை ஆஞ்சநேயர். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எல்லாருமே விளையாடிட்டு இருக்கும்போது சாயந்தரம் ஆறு மணிக்கு சாமிக்கு பூ போடுறது, விளக்கேற்றுறது, ஊதுபத்தி, அந்த பழக்கம் ஒரு வாட்டி தான் சொல்லி கொடுத்தேன். சின்ன வயசுலேருந்தே அந்த பழக்கம் இருக்குது. சாமியை பார்க்குறது, கோயிலுக்கு போகிறது, அந்த பழக்கம் இருக்கு. பக்தி வந்து எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ரொம்ப இயல்பாகவே ரொம்ப அது.
அதுக்குன்னு விரதம் இருக்கிறேன், மாடி மலை ஏறுறேன், அங்க பிரதட்சணம் பண்ணுறேன் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். இயல்பான ஒரு அன்பான பக்தி. நான் நான் உன்னோட பாதத்துல எல்லாம் போட்டிருக்கேன், என்னை சுடர் விடும் அறிவுடன் படைத்து விட்டாய், என்னை பயன்படுத்திக்கோ அப்படின்ற மாதிரி இல்லை. எதுனா நான் நல்ல பெண்ணா இருக்கணும், நல்ல தலைவராக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த நல்ல தன்மை ஆற்றல் நான் அதான் நான் அடிக்கடி சொல்வேன். நான் எப்படி ஒரு கலவையா இருக்கணும்னு நினச்சேன்னா, துணிச்சல்ல ஜெயலலிதா மாதிரியும், தமிழ்ல வந்து கலைஞர் மாதிரியும், பேச்சாற்றல்ல அண்ணன் வைகோ மாதிரியும், மாதிரி ம மக்கள் சமூக நீதியை பாதுகாக்கிறதுல ராமதாஸ் மாதிரியும், தொண்டர்கள்ட்ட பழகுறதுல விஜயகாந்த் மாதிரியும், அப்படி ஒரு கலவையா எல்லாட்டிருந்தும் நல்லதெல்லாம் மக்கள் நல திட்டத்துங்களை கொண்டு வர்றதுல காமராஜர் மாதிரியும், அப்படி தமிழ் இதை தமிழ் தலைவர் சொல்றேன். அப்புறமா எனக்கு மோடிஜி, வாஜ்பாய் எல்லாம் எனக்கு ஈர்க்கப்பட்ட தலைவர்கள். அப்படி ஒரு கலவை, யார் யாருக்கெல்லாம் நல்லது இருக்கோ அந்த நல்லதோட நம்ம ஒரு கலவையா இருக்கணும். எம்ஜிஆர் அவர்கள் மக்கள் மீது ஒரு, நாம இறைவன் மீது பக்தி வச்சிருக்கோம், இறைவன் மீதும் பக்தி, மக்கள் மீதும் பக்தி வச்ச ஒரு தலைவர். ஸோ இவங்களோட கலவையா நான் இருக்கணும்னு நினைச்சேன். ஓரளவுக்கு அதை நான் வெற்றிகரமாக பெற்றிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். திருமணம் ஆனதுல இருந்தே நான் வந்து மக்கள் மீது உள்ள அக்கறை, ஒரு சமுதாய பார்வை, வேலையில் ஈடுபாடு, ஒரு ஒழுக்கமான ஒரு நடைமுறை, இதையெல்லாம் பார்த்துட்டு அவங்க வந்து உன்னோட எல்லை வந்து வீடு கிடையாது, மருத்துவமனையும் கிடையாது, அதையும் தாண்டி அரசியல்னு என்னை ரொம்ப ஊக்கப்படுத்தினது அவங்க தான். அதனால சவுந்தரராஜன் பெயரில் மட்டுமே உயிரிலும் இருக்கிறார் அடிக்கடி சொல்லுவேன். அவங்களோட ஒத்துழைப்பு எனக்கு இன்னைக்கும் என்றும் தேவை.